அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் கவிஞர் தியாக இரமேஷ் மாமா அவர்களுடைய மனமது செம்மையானால் அப்படிங்கிற புத்தகத்தை பத்தி உங்ககிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு நான் அந்த புத்தகத்துல இருக்கிற எனக்கு பிடிச்ச விஷயங்களை பத்தி உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கவிதை புத்தகத்துல எனக்கு நிறைய கவிதைகள் பிடிச்சிருக்கு. அதுல முதலாவது கவிதையோட பேர் என்னன்னா மனமது செம்மையானால். ஆமா, இந்த கவிதை புத்தகத்தோட தலைப்பு தான் இதுக்கு வச்சிருக்காங்க. இந்த கவிதை எதை பத்தினா, மனுஷனோட அடங்காத பசி, அடங்காத ஆசைகள் பத்தி தான் இந்த கவிதை. நம்ம வாழ்க்கையில வந்து புத்தர் எவ்வளவுதான் ஆசைப்படாதீங்கன்னு சொன்னாலும் கூட அது நடக்கிற காரியமா? இல்ல இல்ல. நம்மளுக்கு எல்லாருக்குமே நிறைய ஆசைகள் இருந்துட்டே இருக்கும். ஒரு ஆசை நிறைவேறினாலும் சரி, நிறைவேறினாலும் சரி, ஆசை வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும் இல்லையா? நம்ம சாகிற வரைக்கும் அதிகரிச்சுட்டே இருக்கும். அதை பத்தி தான் இந்த கவிதை. அந்த ஆசைய, மனுஷனோட ஆசையை அதை எதோட ஒப்பிடுறாங்கன்னா, ஒரு கை குழந்தை தாய்ப்பாலுக்கு ஆசைப்படுறதை பத்தி தான் எழுதியிருக்காங்க. இந்த கவிதை வந்து ஒரு நீர் கவிதை. அதுல சில எனக்கு முக்கியமா பிடிச்ச சில வரிகளை உங்களோட பகிர்ந்து கொள்றேன். தாய்ப்பாலுக்கு ஏங்கும் சிறு பிள்ளையாக உனக்கு எதை பார்த்தாலும் ஏன் இந்த ஏக்க பசி. ரொம்ப அழகா வர்ணிச்சிருக்காங்கல்ல. இந்த கவிதை கிட்டத்தட்ட மனுஷனோட மனசு பத்தி தான். இந்த கவிதையோட பேர் என்னன்னா அவரவர் கைமண. இதுல எனக்கு பிடிச்ச ஒரு சில வரிகளை உங்களோட பகிர்ந்து கொள்றேன். கையளவே மண், உள்ளத்தின் அளவே உலகு. இந்த வரிகள் என்னத்தை பத்தி நான் நினைக்கிறேன்னா, மனுஷனோட மனசு இருக்குல்ல, அது ஒரு ரொம்பவே குறுகினதா இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கைய வாழ்ந்ததுக்கே அர்த்தம் இல்லை அப்படின்னு அப்படியே ஆயிடும். நம்ம மனசு ஒரு பரந்த மனசோட நம்ம வாழ்ந்தாதான் நம்ம வாழ்க்கையை அனுபவிக்க முடியும், நல்லா அனுபவிக்க முடியும், ஒரு சிறந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்த கவிதையை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். நினைவின் மனம். இந்த கவிதை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த கவிதையில இது வந்து ஒரு காதல் கவிதைன்னு சொல்லலாம், ஒரு மென்மையான ஒரு அன்பை பேசும் கவிதை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கவிதை எனக்கு ரொம்பவே பிடிச்ச வரிகள் என்னன்னா, உன் நகைப்பூச்சி நுனியில் வந்தமர வட்டமிடுகிறது வண்ணத்து பூச்சி. ரொம்ப அழகா இருக்குல்ல, நம்மளோட நகத்துல நுனியில வந்தமர வட்டமிடுகிறது வண்ணத்து பூச்சி அப்படின்னு எழுதியிருக்காங்க. எவ்வளவு படிக்கிறதுக்கே எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்களேன். ஒரு படத்துல இருக்கிற ஒரு காதல் படங்கள்லாம் இருக்கிற வந்து ஒரு காட்சியை அப்படியே வர்ணிச்சு எழுதிருக்கிற மாதிரியே இருக்கு பாருங்களேன். ரொம்பவே அழகா இருக்கு. இது படிக்கும் போது நம்ம மனசுல ஒரு காட்சி விடுது இல்லையா? இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு அன்பு இருக்கிற மனசுல ஈரமும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதையும் ஒரு இந்த கவிதையில எழுதியிருக்காங்க. அதுல வரி என்னன்னா, எனக்கு பிடிச்ச வரி என்னன்னா, சிரமமான வேலைக்கு இடையேயும் சிறப்புஞ்சி மழையாய் அடிக்கடி வந்து போகிறது உன் நினைவின் மனம். ரொம்பவே அழகா இந்த கவிதை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. எல்லாம் அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட அதை எழுதி அதை ரொம்பவே அழகா வர்ணிச்சிருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு இந்த கவிதை.
இது இன்னொரு கவிதை. இதுவும் கோவிட்-19 பற்றின கவிதை தான். இந்த கவிதையில என்ன எழுதியிருக்காங்கன்னா, கோவிட்-19னால நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதுல பாதகமான விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. ஆனா அதே சமயத்துல சில சாதகமான விஷயங்களும் நம்மளுக்கு நடந்திருக்கு இல்லையா? உதாரணத்துக்கு நம்ம வந்து கோவிட்-19 தோற்றப்ப நம்ம குடும்பத்தோட நம்ம இன்னும் கொஞ்சம் ஒன்றிணைந்து இணங்க ஆரம்பிச்சோம். அது மட்டும் இல்லாம நாம ஆக்கிரமிச்சிருந்த இந்த இடத்துக்குள்ள விலங்குகளும் வர ஆரம்பிச்சிச்சு. இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த கவிதையில எழுதியிருக்காங்க. அதுல எனக்கு பிடிச்ச பத்தி என்னன்னா, கோவிட்-19 நம்மை நம் வேர்களையும் விழுமியங்களையும் நோக்கி தேடி செல்ல வைத்த தீமையான நன்மை. இந்த தீமையான நன்மை அப்படிங்கிற இரண்டு வார்த்தைகள் இருக்கு இல்லையா, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. மாமா, நீங்க இதை கூட நீங்க தலைப்பா வச்சிருக்கலாம் இல்லையா? இதுல அடுத்த கவிதை வந்து கோவிட்-19 பற்றியான கவிதை. இந்த கவிதையில சிங்கப்பூர் அரசு மற்றும் மக்கள் எத்தனை சவால்கள் எல்லாம் வந்து எதிர்நோக்குனாங்க, எப்படி வந்து எல்லாரும் துணையா நின்றாங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும், எப்படி கோவிட் தொற்றை வந்து அவங்க எதிர்நோக்குனாங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் இந்த கவிதையில இருக்கு. ஒரு ஒரு ஆவணங்கள்ல இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பாக்குற விஷயங்கள் எல்லாத்தையும் இதுல எழுதியிருக்காங்க. இந்த கவிதையில எனக்கு பிடிச்ச பத்தி என்ன எழுதியிருக்காங்கன்னா, சிங்கப்பூர் மக்கள் இருக்காங்களே அவங்களுக்கு வந்து எப்படி சிங்கப்பூர் அரசு துணை நின்றது அப்படிங்கிறத பத்தி எழுதியிருக்காங்க. இதோ இந்த பத்தி. கோவிட் அரக்கனவன் குலத்திற்கே துன்பம் தர காவல் தெய்வமென காத்து நித்தம் அருள் வழங்கி தடுப்பூசி இரண்டோடு தடை தொடர பூஸ்டரென விருப்போடு மனம் உவந்து பொறுப்போடு போட வைத்து பயிர் காக்கும் மாமழையாய் பரிவோடு துணை நிற்கும் உயிர்நேய நம் நல்லரசு உண்மையிலேயே பேரறந்தான். இந்த கவிதையோட தலைப்பு அன்னையாய் அரவணைக்கும் சிங்கப்பூர். சிங்கப்பூர் பிடிக்கிற நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா இந்த கவிதையை நிச்சயம் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அடுத்த கவிதையோட தலைப்பு வாழ நினைத்தால் வாழலாம். இந்த கவிதை என்னை ரொம்பவே சிந்திக்க வச்சுது. அதுல வந்து எனக்கு ரொம்பவே ஒரு யோசிக்க வச்ச ஒரு வரி என்னன்னா, ஒவ்வொரு மூச்சு விடுதலுக்கு இடையேயும் சின்ன சின்ன மரணம் நிகழ்கின்றது. இந்த வரியை நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்த பிறகு எனக்கு உண்மையிலே எனக்கு தெரிஞ்சிச்சு என்னன்னா, நம்ம ஒரு மூச்சு விடுறோம்னா அதுக்கு அடுத்த மூச்சு விடுறோம்னா அந்த குட்டியோட ஒரு இடைவெளி இருக்குல்ல ஒவ்வொன்றுத்துக்கும், அந்த இடைவெளியில கூட ஒரு மரணம் நடக்குது அப்படிங்கிறத அதை எழுதியிருக்காங்க. ரொம்பவே நேர்மறையான ஒரு கவிதை இது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த கவிதையோட தலைப்பு உதிரம் மட்டுமா. இந்த கவிதை ரொம்பவே ஒரு ஆழ்ந்த பொருள் கொண்ட ஒரு கவிதை, ரொம்பவே ஊக்கம் கூட அளிக்கிற ஒரு கவிதை. இந்த கவிதையை நான் என் நண்பர்கள் கிட்ட கூட நான் பகிர்ந்து கொண்டேன். இந்த கவிதை ரொம்பவே சுருக்கமா இருந்தாலும் ரொம்பவே அழகா இருக்கு. இதை நான் உங்களுக்கு முழுசா படிச்சு காட்டுறேன். உதிரம் மட்டுமா பூக்கிறது பூ, அது காயாய் கனியாய் விதையாய் மீண்டும் மீண்டும் தன் இருப்பை பதிவு செய்ய. இறப்பதற்கு மட்டுமா பிறக்கிறோம் நாம்?
இதுதான் இந்த கவிதை. இந்த கேள்வியோட முடிச்சிருக்கல அந்த கவிதை. அது ரொம்பவே நம்மளை சிந்திக்க வைக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கவிதை புத்தகத்தை நான் முழுசா படிச்சுட்டேன். இந்த கவிதை புத்தகத்துல ஒரு சில இடங்களை தவிர்த்து எனக்கு மற்றபடி எனக்கு அவ்வளவா உதவி தேவைப்படல. சொற்களை புரியறதுக்கு ரொம்பவே ஒவ்வொரு கவிதை ரொம்பவே எளிமையா இருந்துச்சு. அதனால எனக்கு இந்த கவிதை படிக்கிறதுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த புத்தகம் எனக்கு கொஞ்சம் முன்னாடியே கிடைச்சிருச்சுனால நான் இந்தியாவுக்கு.